ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே. அதுவும் லவ்வர்ஸ் டே எல்லாருக்குமே இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிளம்புறோம். நான், என் மனைவி அம்மு, என் குழந்தைங்க எல்லோரும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னவர் மட்டும் எக்ஸாம் இருக்கிறதால வர முடியல. அவருக்கோசம் வேண்டிக்கிறோம், எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தம்பி தான் வர்றார், பிரசன்னா. அவர் தான் வந்து அவர் காரில் எங்களை கூப்பிட்டு போயிட்டு வரேன்னாரு. திருவண்ணாமலையை போயிட்டு திருமண திருவண்ணாமலையாரோட தரிசனத்தை பெற்றுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் சப்போர்ட், எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. Love you all. Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி வந்துட்டா போல், பிரசன்னா கார் எடுத்துகிட்டு திருவண்ணாமலைக்கு. டேனி கம்னுரு வாப்பா, எப்படி இருந்தீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
உங்கள் யூடியூப் சேனல்
ஐயோ,
பயங்கரமாக பயங்கரமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. ஓகேண்ணே.
ம் தம்பி அதான் திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டு போகிறாரு.
அண்ணா நீ எல்லாத்தையும்
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி அந்தமான்லேருந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தார். உண்மையிலே எல்லாருக்கும் வச்சு விட்டாரு. சின்னவனுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம்.
அப்படியா?
அவருக்காக வேண்டிக்குவோம். அப்புறம் அந்தமானில் அமிச்ச முருகர் இதெல்லாம் செம்மையாக இருந்தது, பார்த்தோம், வேறு லெவலில் இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு.
எங்களுக்கு நேரில் பார்த்த மாதிரி வீடியோவெல்லாம் அமுச்சு விட்டாரு. முருகரோட ஆசீர்வாதம் நேர்லேயே அவரை கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்தளவுக்கு வீடியோ அமுச்சு விட்டாரு. ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா தம்பி கார் எடுத்துட்டாரு. திருவண்ணாமலைக்கு போயிட்டு அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிளம்பியாச்சு. தம்பி உண்மையிலே தம்பிக்கு தான் நன்றி சொல்லணும்.
இல்லை நீங்கள் வேற.
ஃபேமிலியோட அழகாக கூப்பிட்டு போகிறாப்புல கோயிலுக்கு, அவரோட தரிசனம் பெற்று எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். சின்னவர் தான் வந்து சக்திக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறதால வர முடியல. நீங்கள் எதாவது பேசுகிறீங்களா?
இல்லைண்ணே,
ம் எப்படி இருந்தது அந்தமான் ட்ரிப்லாம்?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆனால் இந்த ராஜ அலங்காரம் சூப்பராக இருந்தது முருகருது
கண்டிப்பாண்ணே.
உண்மையிலே. இதான் நம்ம இரணியம்மன் கோயில் வந்துட்டோம்.
ஆ போயிட்டு வரேன்ப்பா. போயிட்டு வாங்கண்ணே. போய் குங்குமம் போயிட்டு வாங்க.
ஆ
எப்படி இருக்கு? இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பனி பாருங்கள், எவ்வளோ புகை மாதிரி இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடிகாலில் மூணு மணி பார்த்தீங்கன்னா பனி பாருங்கள், ஏதோ புகை மூட்டை மாதிரி இருக்குது. சரியான பனி, ரோடே தெரியல, ரோடே தெரியல, நல்ல பனி. அங்கங்கே பனி மூட்டம் கும்பல் கும்பலாக இருக்குது, மேகம் மூட்டம் மாதிரி. நான் சரியான பனி. நான் நேற்று ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரும்போது பஸ்ஸில் வரும்போது கூட பார்த்தேன், இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ வீடியோ எடுக்கலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட இங்கே வந்திருக்கோம். இது என்ன ஊர்? இது என்ன ஊர்?
அண்ணா இது சலாவதி.
இது சலாவதி. டீ சாப்பிட இறங்கிருக்கோம். மணி நாலாவது. அம்மா அம்மா டீ ஸ்டால்.
வாங்க நான் காட்டுறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லாம், டீ காஃபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். காஃபி டீலாம் சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்தது. அம்மா க்ரீன் காட்டேஜ் திண்டிவனம் வந்தீங்கன்னா வாங்க. எங்கன்னா திருவண்ணாமலைக்கு ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது திருவண்ணாமலைக்கு.
என்ன எடுங்கடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்துட்டோம். அங்கே கோயில்கிட்ட வந்து கார் போக முடியாதான், ஏன்னா அங்கே போனால் ஏதோ சொன்னாங்க. இப்போ இங்கேருந்து ஒரு ஆட்டோவில் போகிறோம். ஆட்டோ ஆட்டோவில் போயிருந்தோம்.
கார் உள்ளே போச்சு, தெரியாமல் போகுது.
ம்
அந்த
வெளியே போனால் கோயில் தான்.
கோயில் வந்துட்டோம். நமச்சிவாயா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வந்துட்டோம், திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம்.
இந்த பக்கம் போய் ரைட்டாக்கா?
பொட்டு வைக்கிறாங்க அழகா. அப்படியா? ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருவண்ணாமலை வந்துட்டோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். கரெக்டாக காலையில் மணி அஞ்சரை ஆகுது. காலைல அஞ்சரை மணிக்கே சரியான கூட்டம். க்யூ நிற்கிது வரிசையாக. எவ்வளோ தூரம் நிற்கிது க்யூ? பா, அது வரைக்கும் நிற்கிதா க்யூ? வாடா, அது வரைக்கும் நிற்கிது க்யூ, வாங்க. பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே அதுவுமா நம்ம திருவண்ணாமலையாரை பார்க்க வந்திருக்கோம். சரியான கூட்டம். கூட்டம் பாருங்க, காலையில் அஞ்சரை மணிக்கே. தம்பி பரத் காஃபி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள விட்டாங்க.
அண்ணி, உள்ள போறப்போ அந்த அடியில ஒரு படி மாதிரி இருக்கும். அதை நீங்க
வந்துட்டோம். இந்தா, இது ஐம்பது ரூபா தரிசனம்.
அது வந்து பொது தரிசனம். முருகப்பெருமான் அருணகிரி நா காட்சியளித்த சன்னதி. நந்தி இருக்கார் பார்த்தீங்களா, பெரிய நந்தி. பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை பார்க்க உள்ளே போயிட்டுருக்கோம். அவரோட தரிசனம் பெறுறதுக்கு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் அஞ்சரை மணிக்கே உள்ளே வந்துட்டோம். சரியான கூட்டம், அஞ்சரை மணிக்கே சரியான கூட்டம். இன்னும் லேட்டாக வந்திருந்தால் இன்னும் நிறைய கூட்டம் இருக்கும். பாருங்கள், பெரிய நந்தி இதோ இருக்காங்க. பெரிய நந்தி. ஒம்பது ரூபா டிக்கெட்டும் கூட்டமாக தான் இருக்குது. திருவண்ணாமலையார் இந்த ஒரு கோபுரம், இங்கே ஒரு கோபுரம்.
ரொம்ப தீர்த்தக்குளம்.
இன்னும் வெளில போய் எடுக்கலாம். இங்கே வா, வா வந்துட்டு பரத் வாப்பா.
ஆ.
நல்லபடியாக அண்ணாமலையாரோட தரிசனம் கிடச்சிது.
తీవయ్యా భయమవుతుంది. என்ன சார்? அடிக்கிறீங்க? டேய் பாய்.
இது அப்படியே சைடு பண்ணிக்கோ.
பாய்.
எப்படியா?
ஆ, ஓடு ஓடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது திருவண்ணாமலை அண்ணாமலையாருது. உண்மையிலே நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லபடியாக திருவண்ணாமலை போயிட்டு லவ்வர்ஸ் டே அதுவுமா போயிட்டு திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரோட தரிசனம் அருமையாக கிடச்சிது. அப்புறம் நம்ம பசங்க இருக்காங்க, வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க, நம்ம தம்பி தம்பி தாங்க காலைல நைட்டு ஒரு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணி அழகாக சீக்கிரம் சாமி. ஆனால் காலையில் அஞ்சரை மணிக்கே சரியான கூட்டம் இருந்தாலும் நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுது. நல்லபடியாக நான் சூப்பரான தரிசனம் கிடச்சிது அண்ணாமலையார். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து பாருங்கள். ஒரு என்டர்டெயின் சேனலாக இருக்கும் நம்ம channel, Ajith Vijay Senthil YouTube channel. உங்கள் ஆதரவு எப்பவும் இருக்கணும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.